Hello friends, welcome to Papa's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஸ்பைசியான Chicken Gravy. சிக்கனில் வந்து நிறைய வெரைட்டிஸ் நம்ம வந்து செய்வோம். இது வந்து ரொம்ப சுலபமாக வீட்டில் உள்ள மசாலா பொருட்களை வச்சு, ஆனால் டேஸ்ட்டில் சான்ஸே இல்லை, ஒரு அட்டகாசமான சுவையோட இந்த சிக்கன் கிரேவியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க கிச்சனுக்கு. ஒரு பேனில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஹீட் பண்ணிடலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் ரெண்டு சின்ன துண்டு பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துட்டு பொரிஞ்சு வந்ததும் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை இதில் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு பொன்னிறமாக வதங்கி வந்த பிறகு இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிட்டு இஞ்சி பூண்டு விழுது பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுருங்க. பச்சை ஸ்மெல் போயிட்டு நல்லா வாசம் வர ஆரம்பிக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்த பிறகு தக்காளி, நான் வந்து ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை இதில் சேர்த்துட்டு கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. சேர்த்து வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு மேஷ் ஆகி வந்த பிறகு சிக்கன் துண்டுகள் ஐநூறு கிராம் சிக்கன் துண்டுகளை இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருந்தேன், அதை இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. சிக்கன் துண்டுகளிலிருந்து வெளியே வரக்கூடிய தண்ணீரெல்லாம் வற்றி வெங்காயம் தக்காளி கூட நல்லா வதங்கி ஆயில் வெளியில் வரும் இல்லையா, அந்த மாதிரி வந்த பிறகு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் நான் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அப்புறம் கால் ஸ்பூன் மிளகுத்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா தூள், நம்ம பிரியாணிக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா பட்டை கிராம்பு தூள், அதுதான். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த மசாலா ஆயில் கூட அந்த சிக்கன் பீசஸ் கூட நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கலந்து வரணும். மிதமான தீயில ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஒரு நிமிஷத்துக்கு பிறகு பார்க்கும்போது இந்த அளவுக்கு ஆயில் எல்லாம் வெளியில வந்துட்டு ரொம்ப சூப்பராக கோல்டன் கலரில் மின்னிட்டு இருக்கும். இந்த மாதிரி மசாலா வெந்து வந்த பிறகு உருளைக்கிழங்கு, ஒரு உருளைக்கிழங்கை இந்த மாதிரி ஷேப்பில் நான் கட் பண்ணி வச்சிருந்தேன். ரொம்ப பெரிய சைஸ் வேணாம், நம்ம நார்மலாக பொரியல் செய்கிறதுக்கு கட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி கட் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் உருளைக்கிழங்கு இல்லாமலும் செய்யலாம். சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணீர் வந்து ஆட் பண்ணிருங்க. ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணீர் சேர்த்தா போதும், சிக்கன் துண்டுகள் சீக்கிரமாகவே வெந்துடும். தண்ணீர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு மூடி வச்சு ஒரு மிதமான தீயில ஒரு ஏழு நிமிஷம் அப்படியே வேகட்டும். ஒரு ஏழு நிமிஷத்துக்கு பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சரியான பக்குவத்தில் நம்ம கிரேவி வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. சிக்கன் பீசஸும் அந்த உருளைக்கிழங்கும் ரொம்ப சூப்பராக வெந்திருக்கு. கடைசியாக தேவைப்பட்ட கொஞ்சம் மல்லி இலைகளையும் தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான Chicken Gravy ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இது நார்மலாக நீங்கள் சிக்கன் குழம்பு கூட சாப்பிட்றதை விட ரச சாதம், தயிர் சாதம் அண்ட் பருப்பு சாதம் அண்ட் சாம்பார் இந்த மாதிரி இந்த மாதிரி ஐட்டத்து கூட நீங்கள் சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். அண்ட் chapathi, பரோட்டா, நான், இட்லி, தோசை கூட கூட வச்சு சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வீட்டில் உள்ள மசாலா பொருட்களை வச்சு ஒரு சூப்பரான Chicken Gravy ரொம்ப ரொம்ப எம்மியாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.